Hi, hello, வணக்கம். நான் உங்க sakthi saravanan. இது நம்மளுடைய SS channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்? பட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எதுக்கு இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணோம், இதில் என்ன இருக்குது, எனக்கு பிடிச்ச மாதிரி என்டர்டெய்னிங்காக இதில் என்ன இருக்குது அப்படின்னா, என்டர்டெயின்மெண்ட்லாம் ஒன்றுமே கிடையாது. பட் பொதுவாக எல்லாருக்குமே ரெண்டே ரெண்டு விஷயம் தான் தேவை. ஒன்று, இந்த பூமியில் வாழ்கிற வரைக்கும் இந்த பூமியில நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கான விஷயங்கள். ரெண்டாவது, நம்மளுடைய மரணத்திற்கு பிறகு இறைவன் அடி சேர வேணும். இது ரெண்டு தான் நம்மளுக்கு தேவையாக இருக்கும். அந்த இரண்டை பற்றி மட்டும்தான் நம்ம சேனலில் பேசிட்டே இருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த பூமியில் எது வேணும்னாலும் சரி, அதற்கு ரொம்ப முக்கியமானது என்ன, ஏது, அது எப்படி அப்படின்றத பற்றி தான், ப்ளஸ் கடவுளை அடைவது எப்படி, என்ன ஏது, இதை பற்றி மட்டும்தான் நம்ம சேனலில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க யார் இருக்க முடியும்? அதனால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் பட்டனை அமுத்தி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணங்களை வெல்வது எப்படி. எண்ணங்களை ஏன் வெல்லணும்னா, அது நம்மளை வந்து இப்போ எதிர்மறை எண்ணங்களாக வந்து நம்மளை கஷ்டப்படுத்துது. அப்போ எதிர்மறை எண்ணங்களை கட்டுப்படுத்துவது எப்படி? அப்படி இல்லைன்னா எனக்கு ஒரே தாட்ஸாக வந்துட்டு இருக்குங்க, என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல, எனக்கு வந்து அதை ஒரு பக்கமாக அதை ஃபோக்கஸ் பண்ணி வைக்க முடியல அப்படின்னா, அப்போ எண்ணங்களை கூர்மையாக்குவது எப்படி, எண்ணங்களை வழிநடத்துவது எப்படி, எண்ணங்களை நம் கையில் எடுப்பது எப்படி, எண்ணங்களை அழிப்பது எப்படி, எண்ணங்களை நம்மளுக்கு சாதகமாக பயன்படுத்துவது எப்படி, எண்ணங்களை பெரிதாக்குவது எப்படி, இப்படி எப்படி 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 எப்படின்னு இருக்கு. இது எல்லாத்துக்கும் பேசிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணங்கள் நம்ம கண்ட்ரோல் இல்லை, அது நம்மளை கண்ட்ரோல் பண்ணுது. அதனால தான் இவ்வளோ பிரச்சனை. அதனால தான் அந்த எண்ணத்தை என்னடா பண்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ பேசிக்கலி நம்மளுக்கு என்ன வேணும்னா, இந்த எண்ணத்தை நம்ம ஜெயிக்கணும். அது நம்மளை ஜெயிச்சிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம அதை ஜெயிக்கணும். ஆக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது எண்ணங்களை வெல்வது எப்படி. எண்ணங்களை வெல்வது எப்படி, அதற்கு நாம் பயன்படுத்த போகும் யுக்தி என்ன? அந்தக்கரண சுத்தி. அந்தக்கரண சுத்தி எதுன புதுசா இருக்கு அப்படின்னு இருக்கவங்களுக்கு ஏற்கனவே நம்ம வீடியோஸ்ல அந்தக்கரண சுத்தினா என்ன, அது எதுக்கு பயன்படுத்துறோம் அப்படின்ற வீடியோஸ்லாம் இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த பதிவை பார்க்கலாம், அல்லது இந்த பதிவை பாருங்க, அதுக்கப்புறம் கண்டிப்பாக மறக்காம போய் அந்த பதிவையும் பாருங்க. ஸோ that உங்களுக்கு அது என்னன்னு புரியும். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த கரண சுத்தி என்னமோ புதுசா இருக்கே அப்படின்னு இருக்கும். இது நம் முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு டெக்னிக். இந்த டெக்னிக்கை நம்ம பயன்படுத்தினால் எண்ணங்களை சுலபமாக வென்று விடலாம். ஸோ மறக்காம டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ டைம் கிடைக்கும்போது இல்லை கண்டிப்பாக எதர் அதை பார்த்துட்டீங்க வாங்க, இல்லை இதை பார்த்துட்டு மறக்காம போய் அந்த வீடியோஸையும் பாருங்கள். ஆக இந்த அந்த கரண சுத்தியை பயன்படுத்தி நம்ம எண்ணங்களை வெல்ல போகிறோம். அந்த கரண சுத்தி அப்படின்னா என்ன? நம்ம எல்லாருமே வரலாறு படிச்சிருப்போம். வெள்ளைக்காரன் நம்மளை எப்படி ஜெயிச்சான், நம்மளை எப்படி ஆண்டான் அப்படின்றத, நம்மளை அடிமைப்படுத்தி எவ்வாறு ஆண்டான் அப்படின்னு படிக்கும்போது அவன் பயன்படுத்திய ஒரு முக்கியமான தந்திரம் என்ன? பிரித்தாளும் தந்திரம் அப்படின்றத தான் அவன் பயன்படுத்தி நம்மளை வந்து அடிமையாக்கி ஆண்டான் அப்படின்னு படிச்சிருப்போம்.
ஆக்சுவலாக இந்த பிரித்தாளும் தந்திரம் அப்படின்றது வெள்ளைக்கார கண்டுபிடிச்சது இல்லை, அது நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்சது. இப்போ வெள்ளைக்காரன் என்ன பண்ணா, அவன் தன்னை தவிர மற்ற எல்லாரையும் எதிரியா பார்த்தான். அதனால என்ன பண்ணா, அந்த எதிரிகளை அடக்குவதற்கு அவங்க எல்லாத்தையும் சேர்ந்து இருக்கிறவங்க எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சு விட்டான். தனித்தனியா பிரிச்சு ஒவ்வொருத்தரையும் அழகா போட்டு தள்ளலாம். அது அவனுக்கு ஈஸி. எல்லாம் சேர்ந்து இருக்கும்போது அவனால ஒன்றும் பண்ண முடியாது. அதனால பிரித்து அடிமைப்படுத்தி ஆண்டான். ஆனா நம்ம ஆளுங்களுக்கு எனிமீஸ்ன்னு யாருமே இல்லை. ஏன்னா நம்ம ஆளுங்களுக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர், இந்த உலகமே நம் வீடு, அனைவரும் நம் மக்கள். அதனால அவனுக்கு எதிரிகள் யாருமே இல்லை. ஆனா நம்ம ஆளுங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எதிரி இருந்தான், அவன்தான் எண்ணங்கள். ஸோ நம்ம வாழ்க்கையில முன்னேறுவதற்கு ரொம்ப தடையாக இருப்பதும் ஒரு மிகப்பெரிய எதிரியாக இருப்பது எண்ணங்கள் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சு, அந்த எண்ணங்களை வெல்வது எப்படின்னு யோசிக்கும் பொழுது அவங்க கண்டுபிடிச்ச தந்திரம் தான் இந்த பிரித்தாளும் தந்திரம். இந்த எண்ணங்கள், என்னோட mind அப்படின்ற ஒரு விஷயத்த ஒன்னா mind, என் mind என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, என் மைண்டை என்னால் என்னுடைய கட்டுக்கோப்புகளை வச்சுக்க முடியல, என் மைண்டை வந்து ஒரு பர்டிகுலர் விஷயத்து மேலே ஃபோக்கஸ் பண்ண முடியல, என் மைண்டை வந்து எனக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுது இப்படின்னு அந்த mind நம்மளோட எதிரி இல்லையா, அந்த மைண்டை அவன் நாளா பிரிச்சான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனம், புத்தி, அகங்காரம், சித்தம், இந்த நாளும் சேர்ந்தது தான் mind. இந்த மைண்டுன்றதை நீ சிங்கிளா mind mind மைண்டுன்னு பார்க்காம அதை பிரி. அந்த மைண்டை நாளா பிரிச்சேன்னா அந்த மைண்டுக்கு பலம் குறைஞ்சிரும். உடனே நீ அதை அடிமைப்படுத்தி அதை நீ ஆளலாம். ஸோ இந்த மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் அப்படின்றதுனா என்ன அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி அந்த mind உங்களை கண்ட்ரோல் பண்ணதில்ல, அதோட பலம் குறைந்து குறைந்து அது உங்களுக்கு அடிமையாகிவிடும். ஸோ இந்த மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் அப்படின்றது என்னென்னு டீட்டெயில்டாக நம்ம போன பதிவுலெல்லாம் பார்த்தோம். மறக்காம அந்த பதிவெல்லாம் பாருங்க. இப்போ சிம்பிளாக ஷார்ட்டாக பார்ப்போம். இப்போ மனம் அப்படின்றது என்னன்னா, அது வந்து ஒரு விஷயத்தை பற்றுவது அப்படின்னு அர்த்தம். புத்தி அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனம் எதை பற்றியதோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்றது புத்தி. அகங்காரம் அப்படின்றது என்னன்னா, கிடைச்ச டீட்டெயிலை வச்சு இப்போ நான் என்ன செய்யறேன் பாரு அப்படின்ற அந்த உத்வேகம் தான் அகங்காரம். இது எல்லாத்தையும் ஒரு மெமரி கார்டில் சேவ் பண்ணி அந்த வீடியோவை திரும்ப திரும்ப ப்ளே பண்றது சித்தம். இந்த நாளும் சேர்ந்தது தான் mind. ஒரு உதாரணத்தோட பார்ப்போம். மனம், புத்தி, அகங்காரம், சித்தம், இது நாளும் சேர்ந்தது mind. இப்போ சிம்பிளா இதை இப்போ இது ஒன்று யோசிக்கிறீங்க, உட்காந்துட்டு இருக்கீங்க, போர் அடிக்குது உங்களுக்கு, பேசாமல் வந்து ஏதோ படத்துக்கு போகலாமா அப்படின்னு யோசிக்கிறீங்க. என்ன படம் போகலாம், என்ன படம் வந்திருக்கு, இந்த படம் ஓகே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அந்த படத்துக்கு வேணால் போகலாம் அப்படின்ட்டு இப்போ நீங்கள் சரி அப்படின்னு டக்குன்னு சாவி எடுத்துட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்புறீங்க. இது ஒரு சம்பவம். இந்த இடத்துல இப்போ உங்கள் mind வேலை பார்த்துருக்கு. என்னன்னா, போர் அடிச்சதுன்னு உங்களுக்கு போர் அடிச்சிருக்கு, உடனே உங்கள் mind வந்து படம் பார்க்கலான்னு யோசிச்சது. நீங்கள் படம் என்ன படம் பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சிங்க, நீங்கள் படம் பார்க்க போயிட்டீங்க, இவ்வளோ தானே, ஓகேவா?
இப்போ இதை நாளா பிரிக்கிறோம். இந்த சம்பவத்துல படம் பார்க்க நீங்க போறீங்கன்ற இந்த சம்பவத்துல இந்த mind அப்படின்றது இருக்கு. அதை நம்ம பெரியவங்க சொன்ன மாதிரி அதை நாளா பிரிச்சு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு போர் அடிச்சிருக்கு, சரியா? போர் அடிச்ச உடனே என்ன பண்ணலாம், போர் அடிக்குது அப்படின்னும் பொழுது உங்க சித்தம் இருக்குல்ல, அது என்ன தெரியுமா பண்ணிருக்கு, இதுக்கு முன்னாடி எல்லாம் நீ போர் அடிக்கும் போது என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு அது ஒரு ரெக்கார்டு வச்சிருக்குது. நிறைய போர் அடிச்சா என்னென்னமோலாம் நீங்க பண்ணுவீங்க, அந்த ரெக்கார்ட்ல ஏதாவது ஒன்றை தூக்கி போடும். உதாரணத்துக்கு போர் அடிக்குதா, போய் படம் பாரு, ஏற்கனவே நீங்க இதெல்லாம் பண்ணிருப்பீங்களா, அது அந்த ரெக்கார்ட்ல இருக்கும். ஸோ இந்த சித்தம் என்ன பண்ணும், டக்குன்னு உங்களுக்கு எடுத்து கொடுக்கும், போய் படம் பாரு அப்படின்னு. இப்போ டக்குன்னு மனம் அதை பற்றி கொள்ளும். ஆமா இல்ல, படம் பார்க்கலாம், இல்ல படம் பார்த்தா போர் அடிக்காது, படம் பார்க்கலாம், என்டர்டெய்னிங்கா இருக்கும்ல. இப்போ சித்தம் எடுத்து கொடுத்துச்சுல்ல பழைய ரெக்கார்ட்ல இருந்து, மனம் அதை பற்றி விட்டது. இப்போ உடனே நம்ம யோசிக்கிறோம், படத்துக்கு போகலாம், ஓகே என்ன படத்துக்கு போகலாம், இது புத்தி, என்ன படத்துக்கு போகலாம், என்னென்ன படம் ஓடுது, எந்தெந்த படத்துக்கு என்னென்ன ரிவ்யூ வந்திருக்கு, எந்தெந்த தேட்டர்ல என்னென்ன படம் ஓடுது, எத்தனை மணிக்கு ஷோ, எங்க, இப்போ எப்படி, எந்த தேட்டர் பக்கத்துல இருக்கு, இந்த ஆல் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு எடுத்து கொடுக்கறது உங்களோட புத்தி. இதெல்லாம் எடுத்து கொடுத்து நீங்க ஃபைனலைஸ் பண்றீங்க, அந்த படம் வேணாம், இது போரு, அது ரிவ்யூ நல்லா இருக்குனாங்க, இது ஓகே அப்படின்னு அந்த எல்லாம் அலசி ஆராய்ஞ்சு இந்த படத்துக்கு போறோம் அப்படின்னு நீங்க டக்குன்னு சாவி எடுத்துட்டு கிளம்புறீங்கல்ல, அதுதான் அகங்காரம். அந்த முனைப்பை கொடுக்குது, அந்த செயல் செய்வதற்கான அந்த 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 அதை கொடுக்குது. அதுதான் உங்களோட ஈகோ, உங்களோட அகங்காரம். ஆக நீங்க சும்மா இருக்கும்போது போர் அடிச்சது படத்துக்கு போலாமா அப்படின்னு நீங்க படத்துக்கு போனீங்க, அவ்வளவுதானே. ஆனா அதுக்குள்ள இந்த 4 பேர் வேலை பார்த்துருக்காங்க, மனம், புத்தி, அகங்காரம், சித்தம். பாத்தீங்களா? ஸோ இதுதான் இந்த மேட்ரை நீங்க கொஞ்சம் நல்லா பதிய வச்சுக்கணும். இது எவ்ரி செகண்ட் உங்க லைஃப்ல நடக்குது தெரியுமா உங்களுக்கு? பசிக்குது, சாப்பிடலாமா, என்ன சாப்பிடலாம், ஓகே அது சாப்பிடலாம், சாப்பிட்டீங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பசி வந்திருக்கு. பசி வந்தோடனே என்ன சாப்பிடலாம், பசி வந்தோடனே சாப்பிட்றோம், ஓகே என்ன சாப்பிடலாம் அப்படின்ன உடனே உங்க சித்தம் பழைய ரெக்கார்ட்ஸ்லேருந்து எடுத்து கொடுக்கும். என்ன சாப்பிடும் போல இருக்கு தெரியுமா எனக்கு இப்போ, அந்த அது சாப்பிட்டா நல்லா இருக்கும், இது சாப்பிட்டா நல்லா இருக்கும், அந்த பழைய ரெக்கார்ட்ல இருந்து அதை எடுத்து கொடுக்கும். அந்த கடையில் அந்த மசாலா தோசை செம்மையா இருக்கும். மணி என்னாச்சு, மணி 6:30. அந்த பக்கத்துல அந்த சாட் கடையில் அவன் வந்து ஒரு இது போடுவான், பேல்பூரி போடுவான், காளான்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி தருவான். இப்படி பழைய ரெக்கார்ட்ஸ்ல இருந்து சித்தம் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். பசி வந்தா என்ன சாப்பிடலாம்னு அந்த பழைய ரெக்கார்ட்ஸ் இருக்கும்ல, அதுல இருந்து சித்தம் எடுத்து கொடுக்குது. நீங்க உடனே உங்க மனம் அதை பற்றி அந்த இது நல்லா இருக்கும், உடனே அது எத்தனை மணி என்னென்னு புத்தி எல்லாம் சொல்லுது, டக்குன்னு நீங்க வண்டி எடுத்து சாப்பிட கிளம்புறீங்க. ஸோ நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய அன்றாட ஒவ்வொரு க்ஷணமும் நாம் செய்யும் காரியங்கள்ல mind இருக்குல்ல, அந்த mind இப்படி 4 விதமா வேலை பார்க்குது. ஸோ இந்த கான்செப்டை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பாதி கிணறு தாண்டியாச்சு. மனம், புத்தி, அகங்காரம், சித்தம், நல்லா இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இனிமேல் mind அப்படின்னு mind எண்ணங்கள் மைண்டுன்னு உங்களுக்கு வரவே கூடாது. அப்படி சிங்கிளா நீங்க mind எண்ணங்கள், எண்ணங்களை ஜெயிப்பது எப்படி இப்படின்னு நீங்க சிங்கிளா யோசிச்சீங்கன்னா உங்களால ஜெயிக்க முடியாது. இப்படி நாளா நாளா பிரிங்க உங்களுடைய மனம், புத்தி, அகங்காரம், சித்தம். இப்படி நாளா பிரிச்சீங்கன்னா அது மெல்லமா உங்கள் கண்ட்ரோலுக்கு வரும். அது எப்படின்றத பார்ப்போம். ஸோ இதுதான் இந்த பேசிக்காக இந்த 4 விஷயங்கள் மட்டும் நீங்கள் நல்லா mind இல் ஏற்றிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சிந்தனை வரலாம், யோ இதெல்லாம் ஒரு பொழப்பா, உட்காந்து ஒவ்வொரு டைமும் சாப்பிட போகும்போதும் இல்லை படத்துக்கு போகும்போதும் வெளியே போகும்போதும் மனம் புத்தி சித்தம் அகங்காரம் இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க முடியுமா என்னப்பா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் ஆக்சுவலாக செய்யும் பொழுது நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வந்து பசிக்குது, டக்குன்னு என்ன சாப்பிட்றோம், படத்துக்கு போகணும் நினைக்கிறோம், படத்துக்கு போகிறோம், ஃப்ரெண்டுக்கு கூப்பிட்டோம் போகிறோம், இந்த வேலையை பார்க்குறோம், அதை பற்றி சிந்திக்கிறோம், அதெல்லாம் எப்பயும் போல நீங்கள் பண்ணிட்டே இருங்க. பட் இது ஒரு பயிற்சி மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு 2-3 தடவை, ஒரு நாளைக்கு ஒரு 5-10 தடவை அப்படின்னு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா அப்போ இதோட மேஜிக் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த செயலை நீங்கள் செஞ்சிருங்க. பசிக்குதா போங்க, என்ன சாப்பிடலாம்னு யோசிங்க, சாப்பிட்ருங்க. இல்லை போர் அடிக்குதா படத்துக்கு போகணுமா போயிடுங்க. பட் அப்புறமா இப்போ இந்த தேட்டரில் உட்காந்தாச்சு, புகை பிடிக்காதீர் அப்படி ஏதோ போடுறேன், இல்லை தேட்டரில் சைலண்டாக சும்மா உட்காந்துருக்கீங்களா, அந்த டைமில் ஒரு நிமிஷம் இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம எங்கே இருந்தோம்? வீட்டில் இருந்தோம். இப்போ எங்கே இருக்கோம்? தேட்டரில் இருக்கோம். நடுவில் என்னாச்சு? படம் பார்க்க வந்தோம். நம்மளுக்கு போர் அடிச்சது, படத்துக்கு போகலான்னு ஐடியா வந்துச்சு, இந்த படத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணோம், இந்த படம்னு ஐடியா புத்தி சொல்லிச்சு, உடனே நான் கிளம்பி வந்தேன் அப்படின்னு அந்த நடக்கும்பொழுது நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஒவ்வொரு தடவையும் மனம் புத்தி சித்தம் அகங்காரம், மனம் புத்தி இல்லை அப்படி பண்ணால் அவன் பைத்தியம் மாதிரி ஆயிடுவோம். ஆஸ் யூஷுவல் உங்கள் லைஃப் நீங்கள் வாழுங்க. பட் ஒவ்வொரு சம்பவமும் ஒவ்வொரு செயலும் நடந்ததுக்கு அப்புறமா அதை ரீவைண்ட் பண்ணி பாருங்க. அதை ரீவைண்ட் பண்ணி நடந்த சம்பவத்தை இப்படி நாளா பிரிச்சு பிரிச்சு சும்மா பிரிச்சு பிரிச்சு ஃபைலில் போடுங்க, அவ்வளோதான். ஸோ இப்படி நீங்கள் ஃபைல் கேட்டகரி பண்ணுறீங்க. ஒரு சம்பவத்தை எடுத்து அந்த சம்பவத்தை பிரித்து அந்தந்த ஃபைலில் நீங்கள் அதை பண்ணுறீங்க. சின்ன பயிற்சி, இது எவ்வளோ நேரம் ஆக போகுது சொல்லுங்களேன். பட் நீங்கள் அந்த ஒரு செயலை நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த செயலை எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இது மனம் இதை பற்றியது, இந்த இடத்துல என் புத்தி இதை எடுத்து கொடுத்துச்சு, இந்த இடத்துல என்னோட அகங்காரம் அந்த தன்முனைப்போடு எழுந்தது, இப்போ நான் வந்து இந்த சித்தம் இந்த பழைய விஷயங்களை என்னை யோசிக்க வைக்கிது அப்படின்னு நீங்க இந்த பயிற்சியை பண்ண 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 மெதுவாக mind உங்க கண்ட்ரோலுக்கு வர ஆரம்பிக்கும். அது எப்படி? ஏன்பா mind ஐ கண்ட்ரோல் வச்சுக்கணும்னா வந்து ஒரு ஒரு மூச்சு பயிற்சி பண்ணுங்க, இல்லைன்னா வந்து ஒரு ஒரு பேப்பர் எடுத்து ஏதாவது ஒரு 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 விஷயத்தை கவனம் வச்சு எழுதி கவனத்தை குவிச்சு பயிற்சி பண்ணுங்க. இப்படி ஏதோ சொன்ன ஒரு லாஜிக் இருக்கு. இது என்னது, ஏதோ ஒவ்வொரு தடவையும் வந்து பழைய ரெக்கார்டு எடுத்து மனம் புத்தி அகங்காரம் சித்தம் இதெல்லாம் பண்ணா mind நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துருமா? அது எப்படி அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த பழைய விட்டலாச்சாரியா படமெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அதுல என்ன ஆகும்னா, ஒரு ஹீரோ வந்து இப்போ ஒரு அரக்கன் இருப்பான். ஹீரோ வந்து அந்த அரக்கனை போட்டு அடிச்சு அவனை கொல்லுவான். கொன்னு அவனுடைய காலையை வெட்டிடுவான். திடீர்னு பார்த்தா அந்த கால் வந்து மறுபடியும் ஒன்னா சேர்ந்துரும். மறுபடியும் சண்டை போட்டு கையை வெட்டுவான். திரும்ப அந்த கை வந்து அவன் உடம்போட ஒட்டிக்கும். திரும்ப தலையை வெட்டுவான், தலை திரும்பவும் வந்து ஒட்டிக்கும். என்ன பண்ணாலும் அந்த அரக்கனை அழிக்கவே முடியாது. என்னடா பண்ணலான்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது அங்கிருந்து ஒரு அசரீரி கேட்கும், மானிடா, அந்த அரக்கனின் உயிர் 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி அந்த மலையில் இருக்கும் ஒரு குகையிலே ஒரு கிளி இருக்கிறது. அந்த கிளிக்குள்ளதான் அவனோட உயிர் இருக்கு. நீ அந்த கிளியை கொன்னுட்டேன்னு அந்த அரக்கன் செத்துருவான் அப்படின்னு சொல்லி இந்த ஹீரோ வந்து அந்த 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி அந்த மலைக்கு மேல அந்த குகைக்குள்ள போயிட்டு அந்த கிளியை எடுத்து அந்த கிளியை கொன்னுடுவார். இங்க வந்து பார்த்தா அந்த அரக்கன் செத்து கிடப்பான். இந்த படத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ இவன் இந்த அரக்கனை எவ்வளவுதான் நீ டைரக்டா நின்று பயங்கரமா அவனை துண்டு துண்டா வெட்டி போட்டாலும் மறுபடியும் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அந்த அரக்கனை எந்திரிச்சு வந்துருவான். பட் இதுவே இந்த கிளியை நீங்க கொன்னுட்டீங்கன்னா இங்க அரக்கன் அங்க இருக்கிற கிளியை நீங்க கொன்னா இங்க இருக்கிற அரக்கன் செத்து போயிடுவான். அதே தான் நான் வந்து என் mind ஐ கண்ட்ரோல் பண்றேன், நான் வந்து என் mind ஐ ஃபோக்கஸ் பண்றேன், நான் mind ஐ வந்து என் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரேன், நான் வந்து எதிர்மறை எண்ணங்களெல்லாம் நிறுத்துறேன், நான் வந்து நேர்மறை எண்ணங்களெல்லாம் வளர்த்துக்கிறேன், நான் வந்து என் எண்ணங்களெல்லாம் கூர்மப்படுத்துறேன். மச்சான் நீங்க என்ன பண்ணாலும் வேலைக்காகாது. அந்த அந்த எண்ணங்கள், அந்த எதிர்மறை எண்ணங்கள் அப்படின்றத அந்த அரக்கனை உன்னால கொல்லவே முடியாது. அதனால அவங்க கூட சண்டை போடுறதை விட்டுருங்க. அதை விட்டுட்டு அவனோட உயிர் இதுக்குள்ள இருக்கு, இந்த டெக்னிக்குள்ள இருக்கு. இந்த டெக்னிக் தான் அந்த கிளி. இந்த டெக்னிக்கை உங்க கையில நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவத்தையும் அப்பப்போ அப்பப்போ சும்மா டைம் கிடைக்கும் போதெல்லாம் இதை எடுத்து அந்த ஃபைல் பண்ணீங்கன்னா, மனம் புத்தி, என் மனம் இதை பற்றியது, என் புத்தி இதற்கு எடுத்து கொடுத்தது, என் அகங்காரம் அந்த எழுச்சியை கொடுத்தது, நான் இதை செஞ்சேன். நான் இப்போ என்னமோ யோசிச்சுட்டு இருக்கேனே, என் சித்தம் பழைய ரெக்கார்ட்ஸை ஓட்டிட்டு இருக்கு, என் மனம் அதில் பற்றியது. சம்பந்தமே இல்லாம வண்டியில போயிட்டு இருக்கும்போது சோகமா இருப்போம். காரணமே இல்லை, அழகான வண்டி போயிட்டு இருக்கு, நல்லா காத்து வந்துட்டு இருக்கு, நல்லா பாட்டு ஓடுது வண்டியில, ஆனாலும் நம்ம சோகமா இருப்போம். ஏன்னா நம்மளுடைய சித்தம் ஏதோ ஒரு பழைய ஒரு சோக நிகழ்ச்சி, இப்படி ஆயிடுச்சேடா, நான் அதை ரொம்ப எதிர்பார்த்தேன், இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு ஒரு பழைய ரெக்கார்டு எடுத்து கொடுத்து அதை உங்கள் மனம் பற்றி உங்கள் புத்தி வந்து ஆமா இல்லை, ஆனா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா, அவன் தான்டா, அவன் மட்டும் இப்படி பண்ணியிருந்தான்னு நிறைய எடுத்து கொடுத்து அதை பத்தியெல்லாம் நீங்க சிந்திச்சு ச்சே அப்படின்னு நீங்க அப்படியே வதங்கி போய் இதுதான் நடக்குது. ஸோ நீங்க அந்த இதெல்லாத்தையும் நீங்க கேட்டகரைஸ் பண்ணீங்கன்னா மனம், புத்தி, அகங்காரம், சித்தம்னு நடந்த சம்பவங்கள், உங்க வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் நீங்க அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த ஒவ்வொரு செயலையும் எடுத்து நீங்க இந்த மாதிரி ஃபைல் பண்ண ஃபைல் பண்ண ஃபைல் பண்ண அந்த அரக்கன் வலு இழந்து போக ஆரம்பிப்பான். சிம்பிளா சொல்றேன் பாருங்களேன். வண்டியில் ஏறி உட்கார்றோம், ஒரு மணி நேரம் டிராவல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்றோம், போர் அடிக்குது அப்படின்னு சும்மா ஒரு உடனே மொபைல் எடுத்து ஒரு வாட்ஸ்அப்பில் ஏதோ ஒரு யூடியூப்ல போயிட்டு ஏதோ ஒரு வீடியோ நம்ம பார்ப்போம். அந்த வீடியோ பார்த்து முடிச்சோன்னே இந்த பக்கம் சஜஷன்ஸ்ல நிறைய வரும், உடனே அதை கிளிக் பண்ணுவோம். அப்புறம் அந்த வீடியோ ஓடிட்டு இருக்கும். அப்புறம் இன்னொன்று இப்படியே போயினே இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் ஃபுல்லாக வீடியோவாக பார்ப்பீங்க இல்லையா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த பயிற்சியெல்லாம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோமே. நீங்கள் இந்த பயிற்சியெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு மேஜிக் நடக்கும். அது என்ன தெரியுமா? இதே மாதிரி ஒரு நாள் ஒரு அந்த வண்டியில ஏறி உட்காந்துட்டு போர் அடிக்குது, சரி அப்படியே காதில் ஹெட்ஃபோன்ஸை போட்டு படம் பார்க்கலாம் அப்படின்னு எடுக்கும் பொழுது இப்போ உங்கள் consciousness for the first time, I mean ஏற்கனவே நடந்திருக்கும், பட் இந்த வாட்டி பலமாக உங்கள் கான்ஷியஸ்னஸ் முழிக்கும். அது முழிச்சு இப்போ என்ன தெரியும், அந்த செயல், இப்போ ஒரு செயல் பண்ண போறீங்கன்னா மொபைல் எடுத்து அதில் ஏதாவது ஒரு காமெடியோ ஏதாவது ஒன்று எடுத்து இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. வழக்கமாக அதான் பண்ணிட்டு இருக்கீங்க, காலங்காலமாக அதான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் இப்போ இந்த பயிற்சியெல்லாம் பண்ணி பண்ண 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 ஒரு 10 நாள் 20 நாள் கழிச்சு ஒரு நாளைக்கு வழக்கம் போல நீங்கள் அந்த மொபைலை எடுக்கும் பொழுது உங்கள் விழிப்பு நிலை, உங்களோட விழிப்பு முழிச்சுக்கும். உனக்கு போர் அடிக்குது தெரியுமா, அதனாலதான் உன்னோட சித்தம் வந்து உன்னை மொபைல் எடுத்து பார்க்க சொல்லுது. இப்போ இந்த மொபைல் எடுத்து நீ ஒரு வீடியோ பார்த்தீன்னு வச்சுக்கேன், உனக்கு அது ரொம்ப பிடிச்சி போயிடும், மனம் அதை பற்றிவிடும். அந்த மனம் அதை பற்றி பார்த்துட்டே இருக்கும்போது, அதை பார்த்து முடிக்கும் போது இங்கே சைடில் சஜஷன்ஸ் வேற வேற வீடியோஸ்லாம் வரும். உடனே உன் புத்தி இந்த வீடியோ வேணாம், இது நல்லா இருக்கும், இந்த காமெடி செம்மையா இருக்கும் அப்படின்னு உன் புத்தி இதில் ஏதாவது ஒன்று எடுத்து கொடுக்கும். உடனே இது நல்லா இருக்கும்னு உன்னுடைய அகங்காரம் போயிட்டு அதை கிளிக் பண்ணும். இப்போ அடுத்த வீடியோ ஸ்டார்ட். அந்த வீடியோ முடிஞ்ச உடனே திரும்ப அதே தான், திரும்ப வந்து மனம் ஐ சூப்பராக இருந்துச்சுல்ல, இது மாதிரி இன்னும் நிறைய வேணும் அப்படின்னு மனம் அதுக்கு ஆசைப்படும். அப்படியே சைடில் நிறைய இருக்கும். உடனே புத்தி அதை இதை எடுத்து கொடுக்கும், அகங்காரம் அதை போய் கிளிக் பண்ணும். இன்னொரு வீடியோ, மனம் அந்த வீடியோலேயே பற்றி கொண்டு இருக்கும். அப்புறம் இந்த வீடியோலாம் வச்சதுக்கு அப்புறமா கூட நீங்கள் போகும்போது அந்த காமெடி செம்மையா இருந்துச்சுல்ல, அந்த வீடியோ செம்மையா இருந்துச்சுல்ல அப்படின்னு உங்கள் சித்தம் திரும்ப திரும்ப பழைய ரெக்கார்டை போட்டுட்டே இருக்கும். இந்த பயிற்சியை பண்ண பண்ண ஒரு நாள் உங்கள் விழிப்பு வந்து, இங்கே பாரு, இப்போ இந்த மொபைல் உனக்கு போர் அடிக்குதுன்னு இந்த மொபைல் நீ எடுக்கிற, இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்னாடியே உங்களுக்கு திடீர்னு ஒரு விழிப்பு வரும். இத்தனை நாள் உங்களுக்கு போர் அடிச்சது, உங்களுக்கு தெரியும், சும்மா நான் வீடியோ எடுத்து வீடியோவை பார்த்து பார்த்து என் கண்ணு கெட்டு போகுது, லைக் எப்போ பார்த்தாலும் மொபைலே பார்த்துட்டு இருக்கேன், இது உங்களுக்கு எல்லாமே தெரியுது இல்லை, மொபைல்ல அடிக்கடி நோண்டுவது ஒரு கெட்ட பழக்கம், சும்மா உட்காந்து வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிறது கெட்ட, உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஆனால் ஒன்றுமே பண்ண முடியல உங்களால். ஆனால் இந்த பயிற்சி பண்ணும்பொழுது இப்போ அந்த விழிப்பு உங்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்கும். ஆமா இல்லை, அப்போ நான் இதை பண்ண மாட்டேன். இப்போ முதல் முறையாக உங்கள் மனம் வேற என்ன ப்ரொடக்டிவா பண்ணலாம், வேற என்ன ப்ரொடக்டிவா பண்ணலான்னு இப்பதான் யோசிக்கும். அப்பதான் you are opening up your life. இப்பதான் நீங்க வாழ்க்கையை கொஞ்சம் பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. ஏன்னா அந்த பழைய பழைய சிடி மாதிரி செஞ்சதையே திரும்ப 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 செஞ்சுட்டே இருக்கும்பொழுது உங்களுடைய எண்ணங்கள் அதுலேயே இருக்குல்ல. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நிறுத்து, என்ன பண்ணலாம் இப்போதான் நீங்க பிரக்ஞைக்கு வருவீங்க. To be in the present moment. வண்டியில போறான் கவனி, வண்டி எப்படி, வண்டியில எல்லாம் எப்படி இருக்காங்க, பாட்டு என்ன பாட்டு ஓடுது, வெளியெல்லாம் எப்படி இருக்கு, காத்து எப்படி அடிக்குது, இந்த க்ஷணத்தை என்ஜாய் பண்ணுது, இந்த க்ஷணத்தை கவனிப்பது, நான் எங்க இருக்கேன், இப்ப என்ன காரியமா போயிட்டு இருக்கேன், அதை பத்தி சிந்திப்போம். அங்க ஒரு இப்ப நம்ம என்ன எங்க போயிட்டு இருக்கோம், ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம அவங்கள பார்க்க போறோம், எதுக்கு போறோம், அந்த காரியத்துக்காக போறோம், அது எப்படி அவங்ககிட்ட நல்லபடியா எப்படி ப்ரொடக்டிவா ஆட்டோமேட்டிக்கா மாறும். பட் இதுவே இந்த பயிற்சி எல்லாம் பண்ணாம நீங்க வாட்டுக்கு என் mind ஐ கண்ட்ரோல் பண்றது எப்படி, நான் வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டே இருக்கேன், நான் எப்ப பார்த்தாலும் மொபைல்லேயே இருக்கேன், நான் வந்து உங்களால் ஜெயிக்கவே முடியாது. உங்களால் உங்கள் mind ஐ ஜெயிக்கவே முடியாது. நீங்கள் அது கண்ட்ரோலில் இருக்கீங்க. அது போர் அடித்தா உங்களை மொபைல் எடுத்து பாட்டு கேட்க சொல்லும், வீடியோ பார்க்க சொல்லும். அது வந்து வழக்கமாக என்னென்னலாம் நீங்கள் பேட் ஹேபிட்ஸ்ன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சித்தம் அதே பேட் ஹேபிட்ஸ் உங்களுக்கு திரும்ப திரும்ப கொடுத்துட்டே இருக்கும். உங்கள் மனம் அதை பற்றி கொண்டே இருக்கும். உங்கள் புத்தி இன்னும் அதை சிறப்பாக எல்லாம் டேட்டாலாம் எடுத்து கொடுக்கும். உங்கள் அகங்காரம் அதை பற்றி கொண்டு திரும்ப திரும்ப அந்த சைக்கிளை நீங்கள் மாட்டிக்கிட்டே இருப்பீங்க. பட் இந்த பயிற்சியை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு உங்களுக்குள்ள இருந்து ஒரு விழிப்பு நிலை வந்து ஒரு கேட்டு போட நிறுத்து. உங்களுக்குள்ள சரி, அடுத்தவங்க நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணாதான் நம்மளால டேய் ஏன்டா எப்போ பார்த்தாலும் அந்த மொபைலே பார்த்துட்டு இருக்க அப்படின்னா நம்மளால போடா போர் அடிக்குது அப்படின்னு வருவோம். ஆனா நமக்குள்ளவே இருந்து ஒன்று எந்திரிக்கும், நிறுத்து, எனக்கு இது வேணாம் சும்மா. ஏன்னா இப்போ நீங்க அதை கவனிக்க ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு அது மேல சலிப்பு வந்துடும். நிறுத்து. இப்போ நீங்க பிரக்னிக்கிறீங்க, உங்களுக்கு முன்னாடி என்ன இருக்கு இந்த க்ஷணம், இப்போ என்ன அந்த விழிப்பு நிலை அந்த இடத்துக்கு உங்களை கூட்டிக் கொண்டு போகும். நீங்க ஆசைப்படுறீங்களா நம்ம வாழ்க்கையில வேணுங்கிறதெல்லாம் அடையிறதுக்கு அந்த ஒரு மேஜிக் நடக்கணும்னு, அது இந்த இடத்துல நடக்கும். உங்க விழிப்பு நிலையில தான் அந்த மேஜிக் நடக்கும். நீங்க அந்த மொனாட்டனஸா உங்க எண்ணங்களுக்கு நீங்க அடிமையாகி அது சித்தன் போக சிவன் போக நீங்க வாட்டுக்கு எதையோ யோசிச்சு அது வாட்டுக்கு அப்படி அப்படியே அங்கெல்லாம் மேஜிக் நடக்காது வாழ்க்கையில. அதை நிறுத்தி இந்த விழிப்பு நிலைக்கு வரும்பொழுது மட்டும்தான் உங்க வாழ்க்கையில அந்த மேஜிக் நடக்கும். ஆக நீங்கள் எண்ணங்களை வெல்வதற்கு, அதை உங்கள் கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு, எதிர்மறை எண்ணங்களை நிறுத்துவதற்கு, நேர்மறை எண்ணங்களை வளர்த்துவதற்கு, இப்படி எண்ணங்களை நீங்க என்ன செய்யணுமோ அது உங்க கண்ட்ரோல்ல வரணும். அது உங்க கண்ட்ரோல்ல வரணும்னா நீங்க இந்த அந்தக்கரண சுத்தியை செய்யணும். அதற்கு முதல்ல இந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற அந்த நாலு கான்செப்டை நல்லா mind ல ஏத்திக்கிட்டு உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு சம்பவங்கள் நிகழும் பொழுது சும்மா ஒரு நாளைக்கு 2-3 சம்பவங்கள் எடுத்துருங்க. நைட்டு படுக்க போக முன்னாடி இன்னைக்கு காலையில என்ன பண்ணோம், இன்னைக்கு வந்து நம்ம அங்க போயிட்டு வந்தோம், ஒரு சம்பவத்தை எடுத்தீங்கன்னா அதோட ஆரம்பத்திலிருந்து சித்தம் மனம் எவ்வாறு பற்றியது, அதற்கு புத்தி என்னெல்லாம் எடுத்து கொடுத்தது, அகங்காரம் அதில் எதுல இம்ப்ரெஸ் ஆகி அகங்காரம் தன் அந்த எழுச்சியை கொடுத்தது, அதற்கு பிறகு அந்த சிந்தனை நீங்க திரும்ப திரும்ப எத்தனை யோசிச்சிங்க அந்த சித்தத்துல அப்படின்ற அந்த ஒரு பயிற்சி சும்மா ஒரு நாளைக்கு ஒரு தடவை 2 தடவைன்னு ஆரம்பிச்சீங்கன்னா அது சூடு பிடிச்சி சூடு பிடிச்சி சூடு பிடிச்சி ஒரு நாள் உங்களுக்குள்ள ஒரு விழிப்பு வரும். ஏன் நிறுத்து, நான் என்ன பண்ணிருக்கேன் இப்போ, நான் என்ன யோசிச்சுட்டு இருக்கேன், எனக்கு ஏன் அது பிடிச்சிருக்கு, ஏன்னா இது சொல்லுது அதனாலதான் இது பிடிச்சிருக்கு, இது ஓகே, இது வேண்டாம், அது இதெல்லாம் அப்பத்தான் வரும். ஏன்னா அந்த பலம் அப்பதான் கிடைக்கும். பலம் என்பது விழிப்பு நிலையில் மட்டும்தான் கிடைக்கும். நீங்க அன்கான்சியஸா இருக்கும் போதெல்லாம் வராது. கான்சியஸா இருக்கும் பொழுதுதான் உங்களுக்குள்ள அந்த ஆன்ம பலம் பெருகி என்ன செய்யணும்னு விருப்பப்பட்டீங்களோ அதை செய்வதற்கான உத்வேகமும் பலமும் அப்பொழுதுதான் வரும். அதனால இந்த இந்த அந்தக்கரண சுத்தி மேல கவனம் வைத்து இந்த மனம் என்பது ஜஸ்ட் not just mind, அது டிவைடட் பை 4 into 4. அது என்னன்னா இந்த மனம், புத்தி, அகங்காரம், சித்தம். அந்த கான்செப்டை நல்லா பதிய வச்சுக்கோங்க.
தொடர்ந்து இந்த அந்தகரண சுத்தி பற்றின வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸையும் பாருங்க. அதை பற்றி சிந்திங்களே. உங்கள் மனமானது இந்த அந்தக்கரணங்களை பற்றியே சிந்தித்து அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்க புத்தி எடுத்து கொடுத்து அதை இன்னும் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுடைய அகங்காரம் அதற்கு உந்துதலை கொடுத்து அதை பற்றியே உங்கள் சித்தம் சிந்திக்கும் பொழுது இப்போ mind is in your control. நீங்கள் உங்கள் எண்ணங்களை வென்று விட்டீர்கள். ஸோ இந்த எண்ணங்கள் அப்படின்றத பத்தின உங்களுடைய ஒரு கண்ணோட்டமே மாறி இருக்கும், அல்லது ஒரு புதிய கோணம் உங்களுக்குள்ள உருவாகி இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ அது உண்மையா இருந்துச்சுன்னா, ஆமா உண்மையிலேயே எனக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைச்சது, like it was really helpful அப்படின்லாம் உங்களுக்கு ஃபீலிங்ஸ் வந்துச்சுன்னா நீங்கள் அதை மறக்காம வந்து இந்த கமெண்ட்ஸில் போடலாம். மறக்காம நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கலாம். நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. இது சம்மந்தமான சின்ன சின்ன கோட்ஸு, ஆர்டிகல்ஸு, இன்னும் சில தெளிவான விஷயங்கள் எல்லாம் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் நம்ம ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்டில் சேர்ந்துக்கலாம். ஸோ ஒரு ஹை அனுப்பிச்சிங்கன்னா லைக் அவ்வப்பொழுது உங்களுக்கு அந்த மெசேஜஸ்லாம் வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இது ஜஸ்ட் mind, எண்ணங்கள் மட்டும்தான். நம்ம வாழ்க்கையில நமக்கு தேவையானதை அடைவதற்கு ஜஸ்ட் இந்த எண்ணங்கள் மட்டும் இல்லை, இன்னும் 2-3 விஷயம் என்னன்னா, எண்ணங்கள், நம்மளுடைய எனர்ஜி, நம்மளுடைய இருப்பு நிலை, கான்ஷியஸ்னஸ், நம்மளுடைய அந்த தன்மை, விழிப்பு நிலை, இப்படி what ever, இது எல்லாத்தையும் ஒரு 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 நேர்கோட்டில் வச்சு நம்ம செய்யும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கையில எதுவாக இருந்தாலும் சரி, ஜஸ்ட் பணம் மட்டும் கிடையாது, ஆரோக்கியமா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டுமே, நமது எண்ணங்களும் நம்மளுடைய எனர்ஜியும் நம்மளோட கான்சியஸ்னஸும் அதெல்லாம் அப்படி ஒரு நேர்த்தியாக கையாளும் பொழுதுதான் அந்த அந்த விஷயங்கள் நமக்கு நடக்க ஆரம்பிக்குது. ஸோ இதற்கான ஒர்க் ஷாப்ஸ் நடக்கும் பொழுது அது எங்கே நடக்குது என்னன்ற டீட்டெயில்ஸும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கவங்களுக்குலாம் வரும். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா you can send ஒரு hi அப்படின்னு அனுப்பிச்சிங்கன்னா you will be added in the list. சேனலோட ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்டில் நீங்கள் ஆட் ஆகிக்குவீங்க. ஸோ எண்ணங்கள் அதனுடைய ஒரு புதிய கோணம் உங்களுக்குள் ஏற்பட்டு அது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில ஒரு வளமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை எனக்கு கட்டாயமா இருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் அது இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்மளுடைய சேனல் இணைப்பில் இருங்கள். இன்னும் இதை பற்றி நிறைய படித்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அன்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது நான் உங்கள் sakthi saravanan. இது நம்முடைய SS channel.